என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன் அம்மா என்னால் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை என்றால் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சற்று கவனமாக கேள். என் பிள்ளையே, உன்னை நினைத்து ஒரு பெண் பெருமிதம் பட்டு கொண்டிருக்கின்றாள். அப்படி பெருமிதம் படுகின்ற அந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளையே, அந்த பெண்ணானது யார் என்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக கண்கள் கலங்கித்தான் போவாய். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருந்த போதிலுமே என் பிள்ளை, நீ சில நேரங்களில் தடுமாறிச் செல்லும் பொழுதெல்லாம் இந்த பெண் உன்னை காப்பாற்றி இருக்கின்றாள். எந்த நிலையிலும் நீ எந்த ஒரு தவறான பாதைக்கும் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக என் குழந்தை உன்னை இந்த பெண்ணானவள் பாதுகாத்து வளர்த்திருக்கின்றாள். இந்த பெண்ணை யாரென்று நீ தெரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு சில நன்மைகளை உனக்குள் தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி வந்து உனக்கான சந்தோஷத்தை உனக்கு தரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை, இதனை நீ தெளிவான மனநிலையோடு பெற்றுக்கொள்கிறாய் என்றால் அதற்கு காரணமாக இருக்கின்ற உனக்கான முயற்சிகளும் உன்னோடு இருந்து உன்னை ஊக்கப்படுத்துகின்ற உனக்கான நல்ல நேரமும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் பிரத்யங்கரா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற பல நன்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். எல்லா மாற்றங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவையோ அதுவெல்லாம் சரியாகத்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்ததை விட பல சிறப்பான விஷயங்களை நீ பெற்றிருக்கின்றாய்.
எப்படி இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் அதற்கு ஈடாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உன்னை தேடி தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ எந்த அளவில் பெற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து இனிமேலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது உன்னை தொடர்ந்து வரும். எல்லா விஷயங்களையும் நீ சரியான கோணத்தில் பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு என்னவெல்லாம் நடக்குமோ அதுவெல்லாம் சரியாகவே நடக்கும். எல்லா மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்கும். என் பிள்ளை, ஏகப்பட்ட போராட்டங்களை தாண்டி முட்டி மோதி அங்கும் இங்குமாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையாவது சாதித்து விட வேண்டும் என்று எண்ணுகின்றாய். உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தேடி தேடி அலைந்து ஓர் நிலையில் நீ ஓய்ந்தும் விட்டாய். இனி நம்மால் முடியாது என்கின்ற ஒரு மனநிலைக்கு என் பிள்ளை நீ வந்து விட்டாய். அப்படி நீ வருகின்ற நேரத்தில்தான் என் குழந்தையே, உனக்காக ஒருவர் உன் வாழ்க்கைக்குள் வந்தார். வந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்து கொடுத்திருக்கின்றாள் இந்த பெண்ணானவள். உன்னை நினைத்து இப்பொழுது அந்த பெண் பெருமிதம் கொள்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் கஷ்டம், கண்ணீர், கவலை என்று புலம்பிக் கொண்டிருந்த உனக்கு இப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதில் சில முன்னேற்றங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றது. உனக்குள் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடப்பதை உணர முடிகின்றது. நல்ல நேரம் என்ற ஒன்று உன்னை தொடர்ந்து வருவதை எல்லோராலும் காண முடிகின்றது. இவர்கள் வாழ்க்கையில் எப்படி சட்டென்று இது போன்ற ஒரு திருப்பங்கள் வந்தது என்று சொல்லி மற்றவர்கள் எல்லாம் வியந்து பார்க்கின்ற அளவிற்கு நல்ல நேரம் உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. நீ எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி பெறுகின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் தெளிவாக நீ உனக்கானதை பெற்றுவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றாய். நல்லதொரு திருப்பங்களை நீ உணர்ந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷமும் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்ற அளவிற்கு நீ உன்னை நல்லபடியாக செதுக்கி இருக்கின்றாய். சட்டென்று ஒரு வருத்தம் வந்தவுடன் எதற்கும் கண்ணீர் சிந்துவதில்லை.
ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்றுதான் என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். இதனால் என்னவாக உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது, எந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் தந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த காலகட்டத்தில் நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயங்களையும் சேர்த்து புரிந்து கொள். இத்தனையையும் ஒரு பெண்ணினுடைய உதவியால் நீ உன் வாழ்க்கையில் புதிதான மாற்றத்தோடு கண்டிருக்கின்றாய். இந்த பெண் உனக்கு செய்த உதவிகளை எல்லாம் ஒரு பொழுதும் சொல்லி காட்டியது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் இந்த பெண் எப்பொழுதும் நினைத்திருக்கின்றாளே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மெருகேற்றி இருக்கிறாள் இந்த பெண்ணானவள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை இந்த பெண் கொடுத்திருக்கின்றாள். என் பிள்ளையை, எந்த நேரத்திலும் நீ எதை நினைத்தாலும் சரி, உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும்தான் நீ அதிகமாக உன் கணக்கில் எடுத்து கொண்டிருந்தாயானால் நீ கடந்து வந்த துன்பங்களை எல்லாம் யார் நினைப்பது? என் பிள்ளையே, அது கற்றுக் கொடுத்த பாடங்களை ஒரு பொழுதும் நீ மறக்க கூடாதல்லவா? இந்த அனுபவ பாடம் என்றாலும் உன் வாழ்க்கையிலிருந்து நீங்கக்கூடாது. எல்லா நேரத்திலுமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை நீ உனக்கு சாதகமாக மாற்றி இருக்கிறாய் என்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த பெண் பெருமிதம் கொள்வதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன் தெரியுமா? நீ எப்படி இருந்த உன்னை இப்படி இந்த பெண் மாற்றி இருக்கிறாள் என்பதனை பார்க்கும் பொழுது அது அத்தனை மகிழ்ச்சி அளிக்கின்றது. உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் உன்னை தேடி ஓடோடி வந்தவள் அல்லவா? உனக்கு ஒரு கண்ணீர் வருகிறது என்றால் சட்டென்று தன் கரம் கொடுத்து அந்த கண்ணீரை துடைத்தவள் அல்லவா? இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் உன்னுடைய உழைப்பையும் கண்டு இப்பொழுதெல்லாம் மெய் சிலிர்த்து போகின்றாள். நீ செய்வது எல்லாம் எதற்கானது, இதனால் என்ன முன்னேற்றத்தை நீ அடைந்திருக்கிறாய் என்பதனை பார்த்து பார்த்து உனக்கு இப்பொழுது எல்லாம் எல்லா விஷயங்களையும் தேடி தேடி செய்து கொண்டிருப்பவள். நீ நினைக்கலாம், இந்த பெண் நம் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்றாளா இல்லையா என்று. நான் உனக்கு உறுதியாகச் சொல்கின்றேன், இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக இருக்கின்றாள். இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னமும் உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றாள். கஷ்டம் என்று இவள் முன்னால் நீ நின்று விட்டாயானால் அவளால் ஒரு பொழுதும் அதனை தாங்கிக் கொள்ளவே முடியாது. மேலும் மேலும் உனக்கு அதிலிருந்து வெளியே வருவதற்கான சந்தோஷமான விஷயங்களைத்தான் கொடுத்திருக்கின்றாளே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களினுடைய மனதினை காயப்படுத்தியது கிடையாது.
என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்களை முதலில் உனக்குள் வைத்துக்கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த பெண் யார் என்று தெரிந்தால் நீ கண்கள் கலங்குவாய் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. யாருமே எனக்கில்லை, இந்த வாழ்க்கையில் எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இத்தனை நன்மைகளை செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்று தெரிந்தவுடன் என் குழந்தை நிச்சயமாக நீ ஆனந்தப்பட்டாய், மிகப்பெரிய சந்தோஷத்தை பெற்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல நன்மைகளை என்னவென்று உணர்ந்து கொண்டாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாய். மேலும் மேலும் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாதபடிக்கு இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இத்தனை காலமும் நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறதல்லவா? இனி நடக்கப் போவது எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் எப்படி கொடுத்தது என்பதனையும் நீ நிச்சயமாக கேட்டு புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்த சில விஷயங்களை என் பிள்ளை நினைத்து நினைத்து மனம் வருத்தப்படுகின்ற நேரம் வந்த பொழுதெல்லாம் இந்த பெண் கொடுத்த தைரியத்தால் அதிலிருந்து நீ மீண்டு வந்தாய். சட்டென்று எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுதெல்லாம் நீ இவளிடத்தில்தான் சென்று உனக்கான உதவிகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாய். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு சில கருத்துகள் உனக்கு ஏற்புடையதாக இருந்ததனாலோ என்னவோ அதையும் நீ உன் வசமாக்கி கொண்டாய். இப்படி வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் நீ பெற துடிக்கின்ற சந்தோஷம் உனக்காக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த பிரத்யங்கரா உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் அம்மா உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரியும். நான் கொடுப்பதையெல்லாம் என் குழந்தை நீ கனிவோடு ஏற்றுக்கொள்கிறாயல்லவா? அப்படியானால் உன்னை நினைத்து பெருமிதம் கொள்கின்ற இந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை நினைத்து பெருமிதம் கொள்கின்ற பெண் நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வம். நீ எந்த பெண் தெய்வத்தை வணங்குகின்றாயோ அந்த பெண் தெய்வம்தான் உன்னை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அம்மா யாரையாவது கை நீட்டி சொல்வாள் என்று பார்த்தால் பொத்தாம் பொதுவாக ஒரு பெண்ணை வணங்குகின்ற தெய்வம் என்று சொல்லிவிட்டாளே என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்கும் சரியான பதில் உனக்கு கிடைக்கப் போகின்ற நேரம் இது.
இந்த நேரத்தில் எதற்கும் அடித்து கொள்ளாமல் ஒருவருக்கொருவர் எப்பொழுதுமே நல்லபடியாக விட்டு கொடுத்து சரியான நேரத்தில் இந்த வாழ்க்கையை வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்று உனக்கு உன் தெய்வம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. என்ன நடந்தாலும் யாரிடத்தில் எந்த பகைமை உணர்வு வந்தாலும் அதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் எப்பொழுதும் போல என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு இரு. நீ வணங்குகின்ற தெய்வம் இந்த பிரத்யங்கராவாக இருந்தால் அது நான், இல்லை வராகி அம்மாவாக இருந்தால் அது வராகி அம்மா, இல்லை பார்வதி தேவியை வணங்குகிறேன் என்று சொல்வாயானால் அது அவர்கள். இப்படியாக என் பிள்ளையை யாரையெல்லாம் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, எந்தெந்த தெய்வங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொண்டு வந்திருக்கின்றாயோ அவர்களை எல்லாம் நீ மனதில் நினைத்துக்கொள். நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சிறப்பான பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ செய்வது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் எனும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் தந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரமும் நம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல எல்லா மாற்றங்களும் வரும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். சரிவர அத்தனையும் நடக்கும். எதிர்பாராத பல மாற்றங்கள் நடக்கும். உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு திருப்பங்கள் நடக்கும். நீயே உன் வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்கின்றாய். இத்தனை காலமும் உனக்கு உதவியாக இருந்த உன்னுடைய தெய்வம் உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பெருமிதம் அடைந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இவர்கள் இப்பொழுது உன்னை பற்றி நினைக்கின்ற விஷயத்தை பொய்யாக்காமல் எப்பொழுதும் நீ உண்மையாக இருந்து கொண்டிருந்தால் போதும். உன்னால் முடிந்த விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். மற்றது எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். மற்ற எல்லா விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல கேள்விகள் பதிலை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். இந்த பெண் தெய்வம் உன்னை பார்த்து பெருமிதம் கொள்கிறார்கள் என்றால் அதற்கு ஏற்ற அத்தனை தகுதிகளும் உனக்கு இருக்கிறதா என்று சிந்தித்து கொண்டு, அப்படி இல்லை என்றால் அதை நீ மாற்றிக்கொண்டால் போதும் என்றுதான் நான் சொல்கின்றேன். நம்பிக்கையோடு இருக்கின்ற பிள்ளைக்கு வாழ்க்கையில் பெண்ணினுடைய அன்பு கிடைத்திருக்கிறது என்றால் அது உன் தெய்வம் மட்டும்தான். உன் தெய்வத்தை நினைத்து மன மகிழ்ச்சியோடு இரு. அவர்கள் எப்பொழுதும் உன்னை காண வருவார்கள். உனக்கு நல்லாசிகளை வழங்குவார்கள். யாரும் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்று அவர்கள் உறுதி வாக்கினை தருகின்றார்கள். என் அன்பு தங்கமே, இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.